வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது கடக ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நாம இந்த சேனல்ல கொடுத்துட்டு வரோம். மற்ற ராசிகளோட ராசி பலனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நமது கடகராசிக்கான முக்கிய விஷயங்களை, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைய தினம் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு, கும்பத்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது கடகராசிக்கான கிரக நிலைகளை காணலாம்.
அதற்கு முன்பாக முக்கியமாக நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினத்தில் நமது கடகராசி அன்பர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். மறக்காமல் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்டாக அமையும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினத்தில் காலை எட்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் சனி மற்றும் குரு பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். அதன் பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு நகர் நகர்வதால் சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. எனவே இன்றைய தினம் முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்க வேண்டியிருந்தாலும் அல்லது முக்கியமான காரியங்கள் செய்ய வேண்டியிருந்தாலும் அல்லது முக்கியமான செலவுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடத்திற்குள் முடித்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதன் பிறகு இரண்டு இரண்டரை நாட்களுக்கு நீங்கள் உங்களது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். ஏனென்றால் இத்தகைய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையற்ற மன சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் இன்றைய தினம் உண்டாகும். மேலும் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இது தவிர மறதியால் சில பணிகளை நீங்கள் மறக்கக்கூடிய அல்லது மாற்ற மாற்றி தவறாக உங்களது காரியங்களை செய்துவிடக்கூடிய சில குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படும்.
எனவே சற்று கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். நீங்கள் உங்களது வழக்கமான பணிகளை தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் எந்தவித தடையும் கிடையாது. ஆனால் புதிய முயற்சிகள் மற்றும் புதிய சிந்தனைகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. தேவையற்ற ஒரு பிம்பத்தை மனதில் உருவாக்கி கொண்டு அந்த பிம்பத்தை நினைத்து நீங்கள் பயந்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் உங்களது நேரமும் உங்களது மன உளைச்சல்களும் அதிகரிக்கும், நேர விரயங்களும் அதிகரிக்கும் என்பதை நீங்கள் மறவாதீர்கள். இதனால் உங்களுக்கு மன நிம்மதி கெட்டுவிட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் தேவையற்ற சிந்தனைகளை விடுத்து உங்களது வழக்கமான காரியங்களிலும் வழக்கமான செயல்களிலும் நீங்கள் தாராளமாக ஈடுபடுங்கள். முக்கியமான வேலைகளை காலையில் முடித்து விடுங்கள். இது தவிர நீங்கள் இன்றைய தினம் எடுத்த காரியங்களில் எளிதில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் மனதில் சற்று சோர்வு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சற்று பொறுமையுடன் நிதானித்து தியானம் மற்றும் யோகா செய்து உங்களது மனதை பக்குவமாக வைத்துக் கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம். மறக்காமல் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் விவேகத்துடன் நடந்து கொள்வது மிகவும் அவசியமாக உள்ளது. பிறருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் சொல்லி நீங்கள் உங்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே நீங்கள் நடக்கும் அனைத்தையும் சற்று வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டு உங்களது வழக்கமான பணிகளை செய்து கொண்டு இரண்டு நாட்கள் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். மேலும் கொடுக்கல் வாங்கல்களிலும் சற்று கவனமாக இருங்கள். யாரை நம்பியும் மிகப்பெரிய ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுவதோ அல்லது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவதோ வேண்டாம். இரண்டு நாட்கள் தள்ளி அதை செய்து கொள்ளலாம். மேலும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற ஸ்பைசி உணவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் உங்களுக்கு உடல் நலத்திற்கு தகாத சில பதார்த்தங்களை நீங்கள் கண்டறிந்து வைத்திருப்பீர்கள். அதை முக்கியமாக இன்றைய தினம் நீங்கள் சாப்பிட வேண்டாம். அதை தவிர்த்து விடுவதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் உங்களுக்கு அரசு சார்ந்த காரியங்களில் சற்று அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வியாபார பணிகளிலும் சற்று எதிர்பாராத செயல்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த செயல்கள் காலதாமதமாக நடக்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நடப்பதை மற்றும் வேடிக்கை பார்த்து கொண்டு நன்றாக அப்சர்வ் செய்து கொண்டு உங்களது வழக்கமான வேலைகளை செய்து பொறுமையுடன் இருங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இந்த சந்திராஷ்டம தினத்தில் உங்களது பர்சனாலிட்டி உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு நாளாக அமையும். உங்களது பர்சனாலிட்டியை பார்த்து மற்றவர்கள் உங்களுக்கு உங்கள் மீது நல்ல ஒரு பாராட்டுதல்களை பெற்றுத்தர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டி ஒரு சென்ட் போல மற்றவர்களை இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகும். கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்பத்தினருடன் நேரங்கள் நிறைய செலவிடலாம், பணத்தையும் செலவிடலாம். குடும்பத்தினருடன் சிறு சிறு சுற்றுலாக்கள் செல்வது அல்லது அருகில் எங்காவது பூங்கா போன்றவற்றிற்கு அழைத்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நீங்கள் உங்களது சொற்களை அவர்களிடம் திணிப்பதன் மூலமாக அவர்கள் அதிக எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள். எனவே இது இன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்ததை செய்து கொண்டு நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை அமைய பெறுவீர்கள். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது இல்வாழ்க்கையில் ஏற்படுவதால் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் இன்றைய தினம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. இன்றைய தினத்திற்காக நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று நிதானத்துடன் செயல்படுவது மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் சற்று நிதானித்து யோசித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை தரக்கூடியதாக அமையும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் மற்றும் பலதரப்பட்ட மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் நீங்கள் இன்றைய தினம் தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பிம்பங்களை மனதில் ஏற்படுத்திக் கொண்டு அதை நினைத்து நீங்கள் பயப்படாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை தரக்கூடியதாக அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் கவனத்துடன் உங்களது கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுவது அல்லது முக்கியமான சில பண பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இதன் மூலமாக நீங்கள் சில சிக்கல்களை தவிர்க்க முடியும் என்பதை மறவாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நீங்கள் அதனை அதை முன்கூட்டியே பார்த்து சரிபார்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலனை அளிக்கும். இன்றைய தினம் அரசு சம்பந்தப்பட்ட சில காரியங்களில் உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத சில அலைச்சல்கள் இன்றைய தினம் உங்களது வியாபாரங்களிலும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினம் கடகராசி அன்பர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விஷயங்களை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எங்களுக்கு அது உற்சாகத்தை தரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண அது உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதோட சப்ஸ்கிரைப் செய்யாது கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.